சற்றுமுன் வெளியான பரபரப்பான தகவல்கள். மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024 படி யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு காங்கிரஸ் மற்றும் திமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா 39 தொகுதிகளிலும் 39 தொகுதிகளுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அனைத்து தொகுதிகளிலுமே பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுள்ளது. அதில் டிஎம்கே 22, காங்கிரஸ் 9 தொகுதிகளிலும், சிபிஐஎம் 2 தொகுதியிலும், சிபிஐ 2 தொகுதியிலும், விசிகே 2 தொகுதியிலும், ஐயுஎம்எல் 1 தொகுதியிலும், எம்டிஎம்கே 1 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று அமோக எதிர்பார்ப்புடன் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகித்து வெற்றி பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும் பொழுது பிஜேபி பார்த்தீங்கன்னா 209 தொகுதிகளில் வெற்றி பெற்று காங்கிரஸ் 80 தொகுதிகளில் வெற்றி பெற்று முன்னிலைன்னு பார்த்தோம்னா பிஜேபி 31, காங்கிரஸ் 19 தொகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்க்கும் பொழுது காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா 233 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்று அதனைத் தொடர்ந்து பிஜேபி மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 292 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. யாரும் எதிர்பார்க்காத அளவிற்கு கருத்து கணிப்புகளை பொய்யாக்கிவிட்டு காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் 233 தொகுதிகளை பிடித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் கட்சிகளில் இருக்கும் அனைவரும் பார்த்தீங்கன்னா மற்ற பிற கட்சிகளுடன் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தை நடைபெற்று அது முடிவு பெற்றால் 272 சீட்டுகளும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்துவிட்டால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாறுவதற்கே வாய்ப்புகள் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சம்பவம் தமிழகத்தில் நிகழ்ந்துள்ளது. அதாவது விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்தின் மகன் பிரபாகரன் வெறும் 4000 வாக்குகள், 4500 சம்திங் வாக்குகளில் மட்டுமே பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவியுள்ளார். தமிழ்நாட்டில் நடைபெற்ற 39 தொகுதிகளிலுமே இந்த ஒரு தொகுதியில் மட்டுமே ஸ்டார்டிங்கிலிருந்து அனைத்து வாக்கு எண்ணிக்கை முடிவின்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தொகுதியில் மட்டுமே பார்த்தீங்கன்னா வாக்கு விகிதங்கள் பார்த்தீங்கன்னா சமமாகவே இருந்து கொண்டு வந்தது. 5000 மற்றும் 10,000 வாக்குகள் மட்டுமே முன்னிலை மற்றும் பின்னிலை வந்த கொண்ட நிலையில் கடைசியாக பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத திருப்பமாக பிரபாகரன் பார்த்தீங்கன்னா வெறும் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா தோல்வியை தழுவியுள்ளார். தமிழ் மக்கள் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு தொகுதியாக விருதுநகர் இருந்தது. சற்று முன் பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிக்கு ரீகவுண்டிங் பண்ணலாமா வேணாமா என்று பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.